குப்பையில எடுத்துடணும். கோவிந்தம்மா, இந்த குப்பையில அந்த சாமி அபிஷேகம் பண்ணிட்டு வந்து எங்க வந்து கோவிந்தம்மா கலசம் வேணுங்க, கலசம் பெற்றுக் கொள்ளலாம். கலசம் தேவைப்படுபவர்கள் கோவில் உள்ள கலசம் விநியோகம் செய்கின்றார்கள். யாருக்கு தேவை கலசம் நூறு ரூபாய் பெற்றுக் கொள்ளலாம்.
சாமி ஆ செப்பல் போட்டு விளாடுறது ஆலயத்துக்கு வெளியில போயிடுங்க.
பாட்டு செப்பல் போட்டது உள்ள வரக்கூடாது.
இப்படி இப்படி வந்து
சேரை கொஞ்சம் போடுங்க பாருங்க, கொஞ்சம் உட்கார்றவங்களுக்கு.
வாத்தியார் நல்லா ஃபோக்கஸ் பண்ணியாச்சு.
யாருமே உள்ள வரக்கூடாது.
சூப்பரா.
முதல்ல இந்திரன், அப்புறம் இது பண்ணுவாங்க, அப்புறம் பண்ணுவாங்க, அதுக்கப்புறமா தான் மற்றவங்க பண்ணுவாங்க.
ஓப்பன் பண்ணி பாரு வரும்.
ஒரு வரிசை காலையில எந்த வரிசையில அங்க பண்ணாங்களோ அதே வரிசையில தான் இங்க பண்ணுவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் பேசிஸ் கிடையாது.
JINASASAN TUBE.
முதல்ல வரவங்க தான் முதல்ல பண்ணுவாங்க அப்படின்றது இல்லை. முதல்ல யார் யாருக்கெல்லாம் அவங்க இலை எடுத்திருக்காங்களோ அவங்களாம் ஃபர்ஸ்ட் பண்ணிடுவாங்க. இந்திரன் பண்ணுவாங்க, அப்புறம் மற்றவங்க வெளிக்காரங்கெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க யார் முதல்ல வரீங்களோ அவங்க பண்ணிக்கலாம். சரிங்களா? இங்க வந்து கோயில் மரத்து நிழல் இருக்கு, கோயில் பந்தல் நிழல் இருக்கு. அங்க தாராளமா நீங்க வெயிட் பண்ணுங்க. வீடுங்கள்ல கூட வெயிட் பண்ணலாம். கூட்டம் குறைஞ்சிரும், வேகமா கடகடன்னு பண்ணிடுவாங்க. நீங்க அவசரப்பட வேண்டாம், யாருமே யாரும் அவசரப்படாதீங்க, பொறுமையா வாங்க. செருப்புலாம் போட்டுட்டு வரக்கூடாது. அபிஷேகம் பண்றது செருப்பு போட்டு வரக்கூடாது, பேண்ட் போட்டு வரக்கூடாது. செருப்புலாம் சுத்தமா வெளியே கழட்டி விட்டு தான் வரணும். கலசம் போ எடுத்துட்டு வரவங்க செருப்போடு இங்க உள்ள வரக்கூடாது. எங்க எல்லைக்குள்ள வரும்போது செருப்போடு யாரும் வரக்கூடாது.
ஆமாம்.
எல்லாரும் கொஞ்சம் அமைதியா அந்த இடத்துல போய் உட்காருங்க. எங்க சேர் இருக்கோ அங்க உட்காருங்க. உள்ள யாரும் வராதீங்க. இப்ப முதல்ல இந்திரன் வாலண்டியர்ஸ் வாங்க.
அசோக் தலைவர் உள்ள அனுப்புங்க. எல்லாரும் உள்ள வந்துட்டாங்க. நீங்க இங்க வாங்க, ரெண்டு பேரு எல்லாம் இப்ப உள்ள வந்துட்டாங்க. ரெண்டு பேர் இங்க நில்லுங்க. அவங்க வேணாம், இங்க இருக்கிறவங்க யாருன்னா ரெண்டு பேர் வாங்க. இருக்கிறாங்க, இவங்க எல்லாம் எந்த ஊர்வலத்துல இருக்கிறாங்க?
அபிஷேகம் பண்ண வரவங்க தென்பக்கம் தெரு வழியாக இங்க கயிறு கட்டி இருக்கிற இடத்துக்கு பாண்டுக சிலை அருகே வந்து அங்கிருந்து வடக்கு பக்கம் தெரு வழியாக வெளியே போகணும். கயிறு கட்டினது அப்படியே தான் இருக்கும். கூட்டத்தை தடுக்கிறதுக்காக பண்ணியிருக்காங்க. இங்க வரவங்க எல்லாரும் நாங்க இந்த பாண்டுக சிலையினுடைய ரைட் சைடு வலது பக்கம் வழியாக உள்ளே வர வேண்டும். அப்புறம் இடது பக்கம் வழியாக இங்க நீங்க போகணும். தெற்கு தெரு வழியாக உள்ள வந்து வடக்கு தெரு வழியாக வெளியே போவதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றன.
ஹலோ சொல்லு சொல்லு அருண்.
இங்க வாலண்டியர் சொல்ற பேச்சு கேளுங்க.
ஹலோ சொல்லு, கேக்குதா?
வாலண்டியர்ஸ் இங்க ஒழுங்குபடுத்துவதற்காக இருக்கிறார்கள். அவர்கள் சொல்லுவதை கேளுங்கள்.
ஆ சொல்லு, கேக்குதா?
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க.
சொல்லு சொல்லு,
இதுல கௌரவம் பார்க்காதீங்க. ஏன்னா கூட்டம் நெரிசல் ஆயிடுச்சுன்னா வெயில் நேரத்துல மயக்கம் வரும், அப்புறம் கஷ்டமா இருக்கும்.
கேக்குதா? அப்படியா?
நெரிசல்லாம் வேண்டாம், தள்ளுமுள்ளுலாம் தேவையில்லை, தாராளமா பண்ணலாம்.
இது பேட்டா கம்மியாக இருக்கணும்.
நாங்க கடைசியில நாலஞ்சு தடவை அனௌன்ஸ் பண்ணிட்டு தான் நிறுத்துவோம். நீங்க தெரு முனையில இருந்தா கூட நீங்க வந்து அபிஷேகம் பண்ணிட்டு போகலாம். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். அதனால சீக்கிரம் முடிச்சிருவோம்னு நினைக்காதீங்க.
கட் பண்ணிட்டு போடவா?
தாராளமா நீங்க ஓய்வு எடுத்துட்டு நீங்க வாங்க, தூங்காதீங்க, அவ்வளவுதான்.
சரி, ஓகே.
வா, இந்த தெற்கு பக்கம் வழியாக உள்ள வந்து வடக்கு பக்கம் வழியாக வெளியே செல்ல வேண்டும்.
ஆ, ஓகே ஓகே. ஆ.
ஊரார் இங்கு ஒழுங்குபடுத்துவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கூறுவதை கேளுங்கள். முதலில் இந்திரன், விதிகாரர்கள் இவர்.